அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சியாக ஓட்சோரி வாக்கு திருட்டு நடந்து வருகிறது, அதனால் மட்டுமே பாஜக மற்றும் பிரதமர் மோடி வெற்றி பெற்று வருகிறார், காங்கிரஸ் தோல்வி அடைந்து வருகிறது என்று அவர் பேசியதற்கு அணுகுண்டு என்று பெயர் வைத்தார். அதன் பிறகு ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தல் முடிந்து அங்கு பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து பல மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில் கடந்த புதன்கிழமை என்று, அதாவது 5 தேதி என்று ஹெச் ஃபைல்ஸ், அதாவது ஹரியானா மாநிலத்தை ஹெச் ஃபைல்ஸ் என்று குறிப்பிட்டு இதோ பார் ஹைட்ரஜன் குண்டு போடுகிறேன் என்று கூறி சில விவரங்களை அவர் முன்வைத்தார். அதில் முக்கியமானது என்னவென்றால், ஒரே ஒரு பெண்ணின் புகைப்படமானது 223 வாக்காளர்களின் ஆக உள்ளது. இந்த 223 வாக்குகளும் 2 பூத்துகளில் உள்ளது. அப்படி என்றால் இவர் யார்? இந்த வாக்குகளை போட்டது யார்? ஒருவருக்கே எப்படி 223 வாக்குகள் தர முடியும்? அப்படி என்றால் ஒருவரே 223 வாக்குகளையும் போட்டுள்ளார். இது ஒரு வாக்கு திருட்டு என்று அழுத்தம் திருத்தமாக பத்திரிகையாளர் முன்னிலையில் ஸ்கிரீன் வைத்துக்கொண்டு பவர் பாயிண்ட் காட்டி அவர் தொடர்ந்து விளக்கமளித்துக் கொண்டிருந்தார். சரி, இவர் சொன்னது உண்மைதானா, இது சரிதானா என்பதை ஆய்வு செய்ய இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிருபர் அவர்கள் இந்த குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிக்கே சென்று குறிப்பிட்ட வாக்குச்சாவடியில் உள்ளவரை தான் நேரடியாக கண்டு ஆய்வு செய்ய வேண்டுமென்று ஆய்வு செய்த பொழுது அதிர்ச்சி தரும் தகவலானது வெளியானது. அதாவது இந்த வாக்கு திருட்டு என்று ராகுல் காந்தி பாஜக மீது குற்றம் சுமத்த இவர் சொன்ன வாக்கு திருட்டானது காங்கிரஸ் கட்சிக்கே அதிக வாக்குகளை விழுந்துள்ளது. அதாவது காங்கிரஸ் கட்சி தான் ஓட்சோரி வாக்கு திருட்டை 223 புகைப்படத்தில் உள்ள 2 வாக்குச்சாவடிகளையும் திருடிக்கொண்டு விட்டது என்று தற்பொழுது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளார். அப்படி என்றால் இந்த 223 பேர் எந்த தொகுதியில் இருக்கிறார் என்றால், ஹரியானா மாநிலத்தில் அம்பாலா என்ற மாவட்டத்தில் மௌலானா என்ற தொகுதியில் உட்பட்ட டக்கோலா என்ற கிராமத்தில் தான் இந்த வாக்குச்சாவடி இருக்கிறது. அதை இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிருபர் அவர்கள் தேடிச் சென்று அங்கு உள்ளவர்களை குறித்து அவர் விவரம் சேகரித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தேர்தல் நடந்து முடிந்து விட்டதால் படிவம் 20 என்பதை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது, பொதுவெளியில் இருக்கிறது. அதில் இந்த பூத்தில் எத்தனை வாக்குகள் எந்த கட்சிக்கு பதிவாகியுள்ளது என்ற விவரமும் இருக்கிறது. அதையும் வைத்துக்கொண்டு ஆய்வு செய்துள்ளது. அதில் அந்த 223 வாக்காளர்களுக்கும் ஒரே புகைப்படம் உள்ள நபர் அதே கிராமத்தில் பிறந்து வளர்ந்த 75 வயதான சரண்ஜித் கவுர் என்ற பெண்மணி, அவரையே நேரடியாக சென்று நிருபர்கள் கேள்வி கேட்ட பொழுது, எனக்கு வயது 75 என்றும் இதே கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வருகிறேன், நான் ஒரே ஒரு முறைதான் வாக்களித்தேன், நான் எப்படி 223 பேருக்கு வாக்களிக்க முடியும் என்று யதார்த்தமான கேள்வியை கேட்டு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். அதன் பிறகுதான் படிவம் 20 ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பிட்ட வாக்குச்சாவடி எண் 63, 64இல் வாக்குப்பதிவில் யாருக்கு அதிகம் வாக்குகள் கிடைத்திருக்கின்றன, பாஜகவிற்கா காங்கிரசுக்கா என்று ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதை சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்களவைத் தேர்தலுக்குமாகவே ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அது 2019ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இதே பூத் வாக்குச்சாவடியில் காங்கிரஸ் பெற்ற வாக்குகள் 316. ஆனால் 2024இல் காங்கிரஸ் கட்சிக்குத்தான் 286 வாக்குகள் அதிகரித்து 602 வாக்குகளை பெற்றுள்ளது என்றால் வாக்கு திருட்டை செய்தது யார்? காங்கிரஸ் தானே என்ற கேள்வியானது எழுந்துள்ளது. இதே தொகுதியில் 2019 பாஜக போட்டியிட்ட பொழுது பெற்ற வாக்குகள் 460. நான் 2024இல் 144 வாக்குகள் குறைந்து 316 வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளது. அதாவது ஓட்சோரி என்ற வாக்கு திருட்டால் பாஜகவுக்கு ஆதாயம் இல்லை. இது சட்டமன்ற தேர்தல். அப்படின்னா மக்களவைத் தேர்தல் என்ன நடந்தது அது குறித்து பார்க்கின்ற பொழுது 2019 மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் பெற்ற வாக்குகள் 315. ஆனால் 2024 சட்டமன்ற தேர்தல் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் 295 வாக்குகள் அதிகம் பெற்று 610 வாக்குகளை பெற்றுள்ளது. அப்படியெனில் இந்த 221 வாக்குகளில் காங்கிரஸ் கட்சிக்குத்தானே சென்றிருக்க வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதே மக்களவை தேர்தலில் 2019இல் பாஜக பெற்ற வாக்குகள் 315. 2024இல் 97 வாக்குகள் குறைந்து 218 மட்டுமே பெற்றிருக்கிறது. அதாவது ராகுல் காந்தி சொன்ன 223 வாக்காளர்களில் ஒரே நபரின் படம் இருக்கின்ற அடையாளத்தை வைத்து வாக்கு திருட்டை பாஜக செய்துள்ளது என்று கூறியது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. அங்குள்ள வாக்குகள் அனைத்துமே இரண்டு பூத்களிலும் காங்கிரஸ் கட்சிக்கு அதிகரித்துள்ளது. அப்படி என்றால் ஓட்சோரி வாக்கு திருட்டு என்பதை காங்கிரஸ் தான் செய்துள்ளதா என்பதற்கு ராகுல் காந்தி தான் விளக்கமளிக்க வேண்டும். என்னுடைய முழு விவரமும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள படிவம் 20இல் பூத் வாக்குச்சாவடியின் 63 மற்றும் 64 தெளிவாக உள்ளது. எனவே வாக்கு திருட்டு மூலம் பாஜகவானது வெற்றி பெறவில்லை, வெற்றி பெற முடியாது. அதிகரித்த வாக்குகள் காங்கிரஸ் கட்சிக்கே சென்றுள்ளது என்ற உண்மையாவது ராகுல் காந்தி புரிந்து கொள்ள வேண்டும். மக்களின் மனங்களை வென்றுதான் தேர்தலில் வெற்றி பெற முடியும். மக்களின் ஆதரவு இருந்தால்தான் ராகுல் காந்தியும் வெற்றி பெற முடியும். எனவே வாக்கு திருட்டால் வெற்றி பெற முடியாது. வாக்காளின் மனங்களை ராகுல் காந்தி திருட வேண்டும். அவர்கள் ஆதரவை பெற்றால் மட்டுமே வெற்றி பெறலாம் என்பதை ராகுல் காந்தி இனிமேலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும்.